நீங்க வியாதி வேதனையோடு இருக்கிறீங்களா? கவலையோடு இருக்கிறீங்களா? எதற்காக நீங்கள் கவலைப்படுகிறீங்க? உங்களுடைய கவலைகள் எதற்காக? ஆண்டவரே, எனக்கு யார் இருக்கா? தனிமையா இருக்கிறேன், பிள்ளைங்க இருக்கிறாங்க, எல்லாரும் இருக்கிறாங்க, ஆனாலும் தனியா இருக்கிறேன். ஒருவேளை நான் எப்படி என் வாழ்க்கையை நான் கொண்டு போகிறேனோ தெரியல. ஒரு பயம், ஒரு பதட்டம். யார் இருக்கா எனக்கு? என்னை யார் விசாரிக்க கூடும்? யார் என்னை தேற்றுவாங்க? யார் என்னை என்னுடைய புரிந்து கொள்ளுவாங்க? என் இருதயத்தை யார் புரிந்து கொள்ள முடியும்? என் இருதயத்தில் அவ்வளவு ஒரு வியாகுலமாக இருக்கிறேன், அவ்வளவு ஒரு வியாகுலத்தோடு இருக்கிறேன். ஆனால் வெளியே காட்டிக்கிட மாட்டேங்கிறீங்க. வெளியே காட்டிக்காதபடி மற்றொரு இடத்துல பேசுறீங்க, சந்தோஷமா இருக்கிறீங்க. ஆனால் உள்ளான ஒரு இருதயத்தில் ஒரு ஆறுதல் இல்லை, ஒரு தேறுதல் இல்லை, ஏன் இருக்கிறோம் என்கின்ற ஒரு வெறுப்பு. ஆனால் நான் என்ன செய்வது? எனக்கு யாருமே இல்லையே, நான் தனி மரமாக இருக்கிறேனே என்று சொல்லி வேதனையோடு இருக்கிறீங்களா? உங்களுக்காகத்தான் இந்த செய்தி. எனக்கு யார் என்னை விசாரிக்க முடியும்? எனக்கு யாரை தெரியும்? என் இருதயத்தின் வேதனை யாருக்கு புரியும் என்று சொல்லி நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. அதனால எனக்கு யாருமே இல்லை, இனி எனக்கு யார் எனக்கு இருக்கா, எனக்கு துணையா யார் இருக்க முடியும், எனக்கு யார் என்னோடு வருவாங்க என்று சொல்லி நீங்கள் வேதனையோடு இருக்கிறீங்க. அதனால தான் ஆண்டவர் இந்த இடத்துல இந்த செய்தி மூலமாக ஆண்டவர் உங்களை சந்திக்கிறார். நீங்க ஏதோ வேலை இருக்கக்கூடிய சூழ்நிலை தான், சரி இந்த செய்தி யார் பேசியிருக்கிறா என்று சொல்லி நீங்க இந்த யூடியூப்பை நீங்க பார்க்குறீங்க. தேவன் தான் உங்களை பார்க்க வைக்கிறார். காரணம் என்ன தெரியுமா? உங்களுடைய இருதயத்தில் அவ்வளவு ஒரு வேதனை. எனக்கு யார் எனக்கு உதவி செய்வாங்க, எனக்கு யார் என்னை விசாரிப்பாங்க என்று சொல்லி. ஆனால் மனிதர்கள் எல்லாரும் அப்படித்தான் இருப்பார்கள். காரியத்திற்கு மாத்திரம் வருவார்கள், காரியத்தை பேசிவிட்டு வெளியே போய்விடுவார்கள், அவ்வளவுதான். அவங்களுடைய மனிதனுடைய அன்பு அவ்வளவுக்குள்ளதான். ஆனால் உங்களை அறிந்தவர் ஒருவர் இருக்கிறார், உங்களை தெரிந்தவர் ஒருவர் இருக்கிறார், உங்களுடைய இருதயத்தை தெரிந்தவர் உங்களை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். அவர்தான் இயேசு. அவர் சொல்லுகிறார், வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்க. 1 பேதுரு 5ஆம் அதிகாரத்தில் அங்க 7வது வசனம் சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறபடினால்.
அவர் உங்களை விசாரிக்கிறபடினால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். உங்கள் கவலையெல்லாம் அவரிடத்தில் வைத்திருங்க. ஏன்னா அவர் தான் உங்களை விசாரிக்கிறவர். நீங்கள் அறை வீட்டுக்குள்ளிருந்து நீங்கள் ஜெபித்திருப்பாங்க, நீங்கள் கண்ணீரோடு கேட்டிருப்பீங்க, ஆண்டவரே என் மனைவி இழந்து விட்டோம் என்றால் எனக்கு யார் எனக்கு துணையாக இருக்க முடியும்? ஆண்டவரே என் கணவர் என்னை விட்டு போய்விட்டார், எனக்கு யார் எனக்கு உதவி செய்ய முடியும் என்று சொல்லி நீங்கள் வேதனையோடு இருக்கிறதுனால தான் ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிறார், இயேசு என்கின்ற ஒருவர் உங்களை விசாரிக்கிறவராக இருக்கிறார். இயேசுதான் உங்களை விசாரிக்கிற தேவன். அவர்தான் உங்களுக்கு ஆறுதலின் தேவன். அவர் மேல் என்ன செய்யுங்க, உங்கள் கவலையெல்லாம் வச்சிருங்க, அவர் பார்த்து கொள்ளுவார். அவரிடத்துல பேசுங்க. அவரிடத்துல நீங்கள் பேச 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 ஆண்டவர் உங்களை என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். நீங்கள் அதனால கலங்காதங்க, திகைக்காதங்க. எனக்கு யார் இருக்காரா என்று சொல்லி நீங்கள் வேதனைப்படாதிருங்க. ஆனால் ஆண்டவர் ஒருவர் இருக்கிறார் இல்லையா? அவர் மேலும் உங்கள் கவலையை வைத்து விடுங்கள், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர்தான் உங்களை அறிந்தவர். உங்களுடைய இருதயத்தில் என்ன தேவை, உங்களுடைய இருதயத்தில் காயம் இருக்கிறதா, அந்த காயத்தை மாற்றுகிற ஒரே ஒரு தெய்வம் இயேசு. அந்த இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? அன்பின் தேவனே, இந்த யூடியூப்பை பார்க்கிற ஆண்டவரே, இந்த யூடியூப்பின் மூலமாக நீ பேசுகிற அவங்களுடைய இருதயத்தில் அவ்வளவு ஒரு வேதனை, அவ்வளவு ஒரு வேதனையோடு இருக்கிறாங்கப்பா. தனியாக இருக்கிறாங்க, கணவர் இல்லையே, மனைவி இல்லை என்கின்ற ஒரு ஏக்கம். எனக்கு யார் எனக்கு என்னை விசாரிக்க கூட யாரும் இல்லை, என் பிள்ளை கூட என்ன எப்படி இருக்கிறீங்கன்னு கூட கேட்கவில்லை, என் மகள் என்னை பார்த்து என்ன எப்படி இருக்கிறேன் என்று கேட்கவில்லை. ஆனால் ஆண்டவர் நீர் விசாரிக்கிறபடினால் உங்கள் கவலையெல்லாம் என் மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்ல இயேசுவை பாருங்கள். அவர்தான் உங்களுக்கு விடுதலை கொடுக்க முடியும். அவர்தான் உங்களை ஆசீர்வதிக்க முடியும். அவர்தான் உங்களோடு கூட இருக்க முடியும். இன்றைக்கு நீங்கள் கூப்பிட பொழுது அவர் எப்பொழுதும் உங்கள் அருகே இருப்பார். உங்களுடைய தேவையை சந்திக்கிற தேவன். அவரிடத்தில் நீங்கள் சொல்லிவிடுங்க, இன்றைக்கு ஆண்டவரே என்னை இருதயத்தை அறிந்தவர் நீரப்பா, எனக்கு என்னென்ன பிரச்சனைலாம் இருக்குன்னு சொல்லி அவர் மேல் பாரத்தை வைத்து விடுங்கள். அப்பொழுது அந்த பாரம் நீக்கி உங்களை ஆசீர்வதிப்பார். ஏனென்றால் அவர் உங்களை உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறார். மகனே, மகளே, அவர்தான் உங்களை விசாரிக்கிறவர், அவர்தான் உங்களை தேற்றுகிறவர். அவரை நீங்கள் இப்பொழுது ஏற்றுக்கொண்டு நிமிஷம் உங்களுக்கு ஒரு விடுதலை. இயேசுவின் நாமத்தை நான் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.